தமிழக அரசியலில் ஒரு டம்மி பீஸு, அரசியலில் இன்றைக்கு ஒரு அனாதை, இன்றைக்கு அரசியலில் ஒரு பட்டா இல்லாத அரசியல்வாதி, ஒரு பட்டா இல்லாத முகவரி இல்லாத ஒரு புறம்போக்காக சிறைநிரப்பு போராட்டமா? எதுக்காக சிறைநிரப்பு போராட்டம்? யோ, இந்த பிராடு வேலைலாம் நம்ம சமுதாய மக்கள், வன்னிய சமுதாய மக்களை ஏத்துக்க மாட்டாங்க. ஏற்கனவே ஒரு போராட்டம் அறிவிச்சு ரயில் மேல கல்லடிச்சு நூற்றுக்கணக்கான அப்பாய வன்னிய இளைஞர்கள் மீது விளக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்கிறான். ஒருத்த நாள் கூட அரசாங்க வேலைக்கு போக முடியாது. உங்க மனைவி வருவாங்களா பஸ்ஸுக்கு கல்லடிக்கிறதுக்கு? ட்ரெயின் ஏற்கனவே கல்லடிச்சிங்களே, அப்பாவி இளைஞர் மீது வழக்கு போட்டாங்களே, அந்த மாதிரி ட்ரெயின் கல்லடிக்கிறதுக்கு, மரத்தை வெட்டி ரோட்ல போடுறதுக்கு உங்க ரெண்டு பொண்ணுங்க சகோதரிகள் அவங்க வருவாங்களா? நான் ஏன் அவங்கள கூப்பிடுறேன்னு கேட்டா அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு களத்துக்கு வந்துட்டாங்க. வெறி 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 வேணும், வெறி வேணும், எதிர்க்கணும், வெறி வேணும், வா அடி உத குத்து மரத்தை வெட்டி போடு, நீ ஜெயிலுக்கு போ, உன் பொண்டாட்டி பசங்கெல்லாம் நடுரோட நிக்கிட்டோம், நானும் என் பொண்டாட்டி என் பொண்ணுங்கெல்லாம் நாங்க பங்களால சும்மா காலையில டால்பின் பீச்ல டால்பின் நிக்கிறத பாத்துக்கின்னு ஊரை ஏமாத்துறதுக்கு இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு இந்த ஆள் பிடிச்சி சுத்தி நிக்கிறான். யாரு? அரசியலில் புறம்போக்காக இருக்கக்கூடிய இந்த அன்புமணி. பெத்த அப்பனையே அடிச்சு விரட்டிட்ட, பெத்த அம்மாவே அடிச்சுக்கிற நீ நீ உன் பொண்டாட்டியும் அரசியலிலே இப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடு பையன், ஒரு four twenty four twenty eight forty Anbumani. Maichennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, இன்னைக்கு தமிழக அரசியலில் ஒரு டம்மி பீஸு, அரசியலில் இன்றைக்கு ஒரு அனாதை, இன்றைக்கு அரசியலில் ஒரு பட்டா இல்லாத அரசியல்வாதி. பட்டா இல்லாத அரசியல்வாதி என்ன, பட்டா இல்லாத நிலத்துக்கு என்னன்னு சொல்லுவாங்க? என்ன சொல்லுவாங்க? Public property. தமிழ்ல என்ன சொல்லுவாங்க? பட்டா இல்லைன்னா புறம்போக்கு. எனவே இன்னைக்கு அரசியலில் ஒரு பட்டா இல்லாத முகவரி இல்லாத ஒரு புறம்போக்காக புறம்போக்கு அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், பெற்ற தந்தை இனி என்னுடைய பெயரை உன் பெயர் பக்கத்தில் போடக்கூடாது, தேவைப்பட்டால் என் என் இன்சியலை நீ போட்டுக்கொள், ஏனென்றால் எனக்கு பிறந்த காரணத்தால் என் இன்சியலை வென்றால் போட்டுக்கொள் என்று இவ்வளவு அவமானத்திற்கு ஆளான ஒரு நபர் யார் என்று கேட்டால் சொம்புமணி, பொட்டிமணி, அன்புமணி ராமதாஸ். நானு அன்புமணி பத்தி எல்லாம் பேசக்கூடாதுதான் இருந்தேன். ஏன்னா நான் பேசி பதினஞ்சு நாள் ஆச்சு அன்புமணி பத்தி பேசி. ஏன்னா இப்ப எனக்கே அன்புமணி ஒரு தகுதி கிடையாது. அரசியல்ல ஜாதி பெயரை சொல்லி ஒரு மோசடி பேர் வழி யார் என்று கேட்டால் இது அன்புமணி ராமதாஸ். நான் நிறைய விஷயம் எல்லாம் பேசலாம் வரல, ஒரே ஒரு விஷயம் மட்டும் பேசுறேன். அவர் என்னன்னா அவங்க அப்பாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடுறோம்னு சொல்லி ஏதோ கொண்டாடினார் மாதிரி தெரியுது, ஏதோ பிறந்த நாள்லாம் அறிவிச்சுக்கிறார். அவர் மரியாதைக்குரிய திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் என் பேரே உன் பேர் பக்கத்துல பயன்படுத்தாதன்ட்டார். இது வரைக்கும் நான் அன்புமணிக்கு சொல்றேன், எனக்கும் நான் சின்ன வயசுலேயே அரசியலுக்கு வந்தவன், பதினாறு வயசுலேயே அரசியலுக்கு வந்தவன். எனக்கும் அரசியல்ல முப்பது வருஷம் அனுபவம் உண்டு Anbumani. I am senior than you Anbumani. In politics I am senior than you. You are not equal to me also in politics. நான் அன்புமணிக்கு ஒண்ணு சொல்றேன், அப்பா புள்ளிக்கு அரசியல்ல எவ்வளவு தகராறு வந்திருக்குது. மன்னர் ஆட்சி காலத்துல கூட புள்ள அப்பா தூக்கி ஜெயில வச்சிருவான், அப்போ புள்ளி தூக்கி ஜெயில வச்சிருவான். மன்னர் ஆட்சியிலும் சரி, மக்களாட்சியிலும் சரி, ஜனநாயக ஆட்சி மலர்ந்த பிறகும் சரி, இது வரைக்கும் எந்த அப்பாவும் பிள்ளைகிட்ட சண்டை போட்ட பிறகு என் பேரை நீ பயன்படுத்தக்கூடாது, உன் பேருக்கு அடுத்து என் பேரை போடாத, அது எனக்கு கலங்கும் அப்படின்னு சொல்லி யாரும் சொன்னதில்லை. உலக அரசியல் வரலாற்றில், உலக அரசியல்லாம் பேசுறதுக்கு அன்புமணி ஒரு தகுதி இல்லை, கிளைக்கழக அரசியலுக்கே நீ அன்புமணி ஒரு தகுதி கிடையாது. ஆனா டாக்டர் ஐயா ராமதாஸ் என் பேரையே நீ பயன்படுத்தலாம்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி இன்னைக்கு அரசியல்ல முகவரி இல்லாத பட்டா இல்லாத புறம்போக்கு நிலம் போல் இன்னைக்கு ஒரு புறம்போக்கு அன்புமணியை பார்த்த ஒன்னே ஒண்ணு கேட்கறேன். என்னன்னு கேட்டா, அடிக்கடி நாங்க சொல்லினே இருக்கிறோம், நீ ஜாதி பேரை சொல்லிதான் அரசியல் நடத்துற. இந்த பத்து புள்ளி அஞ்சு மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர், தமிழினத்தின் தலைவர், தன்மான தலைவர், தலைவர் கலைஞர் இதயத்தை இரவலாக பெற்றெடுத்து உலக சட்ட மாமேதை டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கராக, தந்தை பெரியாராக, அறிஞர் அண்ணாவாக, தலைவர் கலைஞராக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர் தளபதியை குறித்து பேசுவதற்கு அன்புமணிக்கு தகுதியில். அதிலும் வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, வன்னியர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத காரணம் நமது முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் தான் சொல்லி பேசுற அன்புமணிக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், தளபதி ஸ்டாலினை பத்தி பேசுறதுக்கு எந்த தகுதியும் கிடையாது. அதுவும் வன்னியர்களுக்கு திமுக எதுவும் பண்ணலன்னு சொல்றதுக்கு உனக்கு எந்த தகுதி கிடையாது. நான் இதை சொல்லி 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 டேப்பு தேஞ்சி போய் அதிகமா இனிப்பு சாப்பிட்டு சாப்பிட்டு திகட்டி போன மாதிரி நான் சொல்றேன், வன்னியர்களுக்கு திமுக மாதிரி நல்லது பண்ண ஒரு கட்சியே கிடையாது. தெரியும் சொல்றேன் அன்புமணிக்கு, அந்த மரமண்டிக்கு தெரியும் சொல்றேன், யோ லூசு, நான் தெரியும் சொல்றேன் அன்புமணிக்கு, வன்னியர்களை மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல், மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ், அந்த பட்டியலை சேர்த்தது முத்தமிழர் டாக்டர் கலைஞர். எம்ஜிஆர் ஆட்சியில சுட்டு சாகடிச்சாங்க. அத்தனை பேரையும் தியாகி பட்டியலை சேர்த்து அவங்களுக்கெல்லாம் அவங்க குடும்பத்துக்கு உதவி பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு உதவித்தொகை கொடுத்து காப்பாத்துறது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அன்றைக்கு வன்னியர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம் தான் வன்னியர்களுக்கு செய்திருக்கிறது. சமீபத்தில் விழுப்புரத்திலே அந்த தியாகிகளுக்கு மணிமண்டபம் ஒரு மூத்த தலைவர் கோவிந்தசாமி அவர்களுக்கு சிலை வைத்து மணிமண்டபம் கட்டி வன்னியர் சமுதாயத்தை கௌரவித்தது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய தமிழினத்தின் தன்மான தலைவர், தேச தலைவன், தலைவர் தளபதி ஸ்டாலின். எனவே வன்னியர்களுக்கு எல்லா நன்மை செய்தது திமுக மட்டும்தான். முத்தமிழர் டாக்டர் கலைஞர், மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், தமிழக நிரந்தர முதல்வர், தேச தலைவர், தமிழ் இனத்தின் தலைவர், திராவிட இனத்தின் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
இது இந்த மரமண்ட அன்புமணிக்கு சொல்றேன், இது பல முறை பதிவு பண்ணியாச்சு. இது இப்ப வன்னியர் மக்கள் இதை உணர்ந்துட்டாங்க. இத முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய வன்னியர் சொந்தங்கள் கூட இதை உணர்ந்து விட்டார்கள். இப்போ என்னன்னு கேட்டா, இப்ப அன்புமணி நான் சொல்லிட்டேன் இல்ல, அன்புமணி வந்து இப்ப வந்துட்டு ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி பட்டா, அவங்க அவங்க கட்சியிலே பட்டா இல்ல, பிஎம் கன்ற பட்டாவே கிடையாது. சோ ஒரு புறம்போக்கு. அந்த அன்புமணி இப்போ தெரிய எடுத்து நான் புதுசா என்னன்னு கேட்டா, சிறைநிரப்பு போராட்டமா? எதுக்காக சிறைநிரப்பு போராட்டம்? பத்து புள்ளி அஞ்சு வந்து திமுக ஆட்சி அறிவிக்கலையா? மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சர் தேச தலைவர் தலைவர் தளபதி அறிவிக்கலையா? யோ, இந்த பிராடு வேலையெல்லாம் நம்ம சமுதாய மக்கள், வன்னியர் சமுதாய மக்களை ஏத்துக்க மாட்டாங்க அன்புமணி. பத்து புள்ளி அஞ்சு வந்துட்டு வன்னியர்களுக்கு கொடுக்கணும்ன்றியா, அது கண்டிப்பா தலைவர் தளபதி தான் கொடுப்பாரு, திமுக ஆட்சியில் தான் கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் இரண்டாவது முறை தலைவர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று தலைவர் தளபதி அவர்கள் தான் எப்படி முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வன்னியர் சமுதாயத்தின் மக்களை எம்பிசி பட்டியலை சேர்த்தாரோ, அப்படி தமிழினத்தின் தலைவர் தளபதி அவர்கள் தான் வன்னியர்களை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வன்னியர் சமுதாயத்துக்கு அந்த பத்து புள்ளி அஞ்சு தளபதி தான் கொடுக்க போறார். அதுக்கு அந்த சென்சஸ், அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இப்பதான் அதுக்கு ஒன்றிய அரசு அனுமதி கொடுத்துருக்கோம். அது தலைவர் தளபதியினுடைய நெருக்கடியின் காரணத்தால் அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பெல்லாம் நடத்தி எல்லாம் முடிச்சுட்டு வன்னியர்கள் ஒட்டி இவ்வளவு இருக்குதுன்னு அதை வந்து ஒன்றிய அரசு கிட்ட நிரூபிச்சுட்டு அதன் பிறகு இவங்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம், இது பாருங்க இதுக்கு எவிடன்ஸ் சொல்லி அப்போ பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாதான் செல்லுபடி ஆகும். எட்டு ஒண்ணு எடப்பாடி பழனிசாமி விருவாய் வடை சுட்டாரு, பத்து புள்ளி அஞ்சு கொடுத்துட்டேன்னு சொல்லி அப்பாவி வன்னிய மக்களுடைய ஓட்டை ஏமாத்தி வாங்கி பிராடு வேலை பண்ணாரு. வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு ஏமாத்தாரு எடப்பாடி பழனிசாமி. அப்படி தலைவர் தளபதி பண்ண மாட்டார், அப்படி தலைவர் தளபதி பண்ண மாட்டார். அது ப்ராப்பரா முறைப்படி நடக்கும். இப்போ நீ இந்த சிறைநிரப்பு போராட்டம் சொல்ற அன்புமணி, நான் உன்னை ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நீ சிறைநிரப்பு போராட்டம் அறிவிச்சுக்கிற, அந்த ஏற்கனவே ஒரு போராட்டம் அறிவிச்சு ரயில் மேல கல்லடிச்சு நூற்றுக்கணக்கான அப்பாய வன்னிய இளைஞர்கள் மீது வழக்கு போட்டு இன்னைக்கு வரைக்கும் கோர்ட்டுக்கு போயிருக்கிறான். ஒருத்த நாள் கூட அரசாங்க வேலைக்கு போக முடியாது. அன்னைக்கு மரத்தை வெட்டி ரோட்ல போடும்போது அன்னைக்கு கலைஞர் எண்பத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வந்த பிறகு தலைவர் கலைஞர் எல்லா வழக்கும் தள்ளுபடி பண்ணார். ஆனா இன்னைக்கு நீ வந்து சிறைநிரப்பு போராட்டம் சொல்லி எல்லாரையும் கொண்டு வந்து ரோட்ல விட்டு யாரும் நம்பி எல்லாம் வரமாட்டாங்கன்னு வச்சுக்கோ, நீ ஊரே ஏமாத்தி சிறைநிரப்பு போராட்டம்ன்ற. முதல்ல பத்து புள்ளி அஞ்சு பத்தி நீ பேசாத அன்புமணி. சரி நான் கேக்குறேன், இப்ப நீ சிறைநிரப்பு போராட்டம் அறிவிக்கிற இல்ல, ரோட்ல வந்து மறியல் பண்ணி கலாட்டா பண்ணி பஸ் கல்லடிப்பீங்க, ட்ரெயின் கல்லடிப்பீங்க, மரத்தை வெட்டி ரோட்ல போடுவீங்க. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இப்ப கிடையாது. ஏன்னு கேட்டா மரியாதைக்குரிய திண்டுவனத்தின் திருவிளக்கு தமிழ் குடி தாங்கி டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள், என் பேரு அன்புமணி ராமதாஸ்ன்னு என் பேரே உன் பக்கத்துல போடாதடா ஓடி போடுறான்ட்டார். ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இப்ப நீ அறிவிச்சுக்கிற எல்லாரையும் வர சொல்லி, உங்க மனைவி வருவாங்களா பஸ்ஸுக்கு கல்லடிக்கிறதுக்கு? ட்ரெயின் ஏற்கனவே கல்லடிச்சிங்களே, அப்பா இளைஞர் மீது வழக்கு போட்டாங்களே, அந்த மாதிரி ட்ரெயின் கல்லடிக்கிறதுக்கு, மரத்தை வெட்டி ரோட்ல போடுறதுக்கு, இல்ல வேற ரோடு வெட்டுறதுக்கு உங்க மனைவி சௌமியா அன்புமணி, திருமதி மரியாதைக்குரிய சகோதரி திருமதி சௌமியா அன்புமணி வருவாங்களா? சரி விடு, உங்க ரெண்டு பொண்ணுங்க சகோதரிகள், உங்க ரெண்டு பொண்ணுங்க அவங்க வருவாங்களா? நான் ஏன் அவங்கள கூப்பிடுறேன்னு கேட்டா, அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு களத்துக்கு வந்துட்டாங்க, களத்துக்கு வந்துட்டாங்க. தருமபுரியில உங்களுடைய ரெண்டு மகள்கள், அந்த இரண்டு சகோதரிகள், மரியாதைக்குரிய உன்னுடைய மகள்கள், அந்த இரண்டு சகோதரிகள் களத்துல வந்து நல்லா பிரச்சாரம் பண்ணாங்க, நல்லா பேசினாங்க. உங்க உன்னுடைய ரெண்டு பெண்கள் ரோட்டுக்கு வருவாங்களா? ரோட்டுக்கு வந்து பஸ் கல்லடிப்பாங்களா? ஒரு மத்து வெட்டி ரோட்ல போடுவாங்களா? ரோடு வெட்டுவாங்களா? ட்ரெயின் கல்லடிப்பாங்களா? இனி உன் குடும்பத்துல யாரா இருக்கிறாங்க? அவங்க எல்லாம் வருவாங்களா? அவங்க எல்லாம் வந்து மத்த வெட்டி ரோட்ல போடுவாங்களா? அவங்க எல்லாம் பஸ் கல்லடிப்பாங்களா? அவங்க எல்லாம் ட்ரெயின் கல்லடிப்பாங்களா? அவங்க எல்லாம் ஜெயிலுக்கு போவாங்களா? உன் பொண்ணு, உன் பொண்டாட்டி, இனி உன் கூட யாரு இருக்கிறாங்க? உனக்கு யார் ஜாக்கிரதை, அவங்க எல்லாம் வருவாங்களா? ஏயா அப்பாவி வன்னிய இளைஞனை வெறி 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 வேணும், வெறி வேணும், எதிர்க்கணும், வெறி வேணும், வா அடி உத குத்து மரத்தை வெட்டி போடு, நீ ஜெயிலுக்கு போ, உன் பொண்டாட்டி பசங்கெல்லாம் நடுரோட நிக்கிட்டோம், நானும் என் பொண்டாட்டி என் பொண்ணுங்கெல்லாம் நாங்க பங்களால சும்மா காலையில டால்பின் பீச்ல டால்பின் நிக்கிறத பாத்துக்கின்னு ஆயிரம் கோடி கணக்கான பணத்தை நாங்க அப்படியே புரள்றோம். அமெரிக்கா, லண்டன், ஜப்பான், ரஷ்யா சொல்லி உலக நாடுகள்லாம் சுத்துறோம். நீ வாடா சமுதாயத்தின் பேரை சொல்லி வன்னிய மக்களை நான் ரோட்ல ஓடுறோம்னு சொல்லி அவனை ரோட்ல ஓடுறதுக்கு நீ சிறைநிரப்பு போராட்டம். அதுவே பொய்யான சிறைநிரப்பு போராட்டம். சிறை இல்ல, ஒரு சாதாரண ஒரு ஜெயில ஒரு சாதாரண ஒரு சிறை கிளை சிறை இருக்குதுல்ல ஒரு ஒரு ஊர்லயே, இப்ப என் குடியாரத்துல ஒரு கிளை சிறை இருக்குது, அதுல நாலு ரூமு கூட ரொம்பறதுக்கு உனக்கு ஆள் கிடையாது. அத்தனை பேரும் மருத்துவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் பின்னால் இருக்கிறார். எனவே ஊரை ஏமாத்துறதுக்கு இன்னும் இந்த பத்து புள்ளி அஞ்சு இந்த ஆள் பிடிச்சி சுத்தி நிற்கிறான். யாரு? அரசியலில் புறம்போக்காக இருக்கக்கூடிய இந்த அன்புமணி. பத்து புள்ளி அஞ்சு பத்தி பேசாதன்னா இது வன்னிய மக்கள் அவங்க எல்லாம் இன்னைக்கு உணர்ந்துட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு அப்படி கொடுக்க முடியாதியா லூசு. நீ ராஜ்யசபா எம்பியா உனக்கு அண்ணா திமுக பிச்சை போட்டுச்சு, அதுக்கு முன்னாடி திமுக பிச்சை போட்டுச்சு. நீ ராஜ்யசபா எம்பி நியமன பதவி என்ன கூட அதுக்கும் எம்எல்ஏக்கள் ஓட்டு போடணும். தேர்தலில் நின்று ஜெயிக்கணும்னா மக்கள் ஓட்டு போடணும், சும்மா வந்துட முடியாது. இது உன் கட்சி பதவி இல்ல. அந்த மாதிரி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு என்ன ஜாதி வாரி கணக்கெடுப்பு, அந்த சென்சஸ் எடுக்கணும். அது எடுக்கிறதுக்கு குறைஞ்சது ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும். அந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தின பிறகு வன்னிய சமுதாயத்தின் மக்களுக்கு இத்தனை வாக்கு சதவீதம் இருக்கிறது, எனவே அவர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். நாளைக்கு பத்து புள்ளி அஞ்சு வன்னிய சமுதாயத்தின் மக்களுக்கு கொடுத்த பிறகு யாரு கோர்ட்டுக்கு போனா கூட அந்த கேஸ் நிக்க கூடாது. சோ இதை ப்ராப்பரா பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி பிராடு வேலை பண்ணாரு, குடுத்துட்டான்னு சொன்னார் பார். அந்த மாதிரி தலைவர் தளபதி அவர்கள் அப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டார். எடப்பாடி மாதிரி அரசியல்ல தற்குறியோ, அரசியல்ல ஒரு எல்கேஜி பாயோ, அரசியல்ல ஒரு பித்தலாட்டத்தனமான அரசியல் தலைவர் தளபதிக்கு தெரியாது. அவர் கலைஞரின் மகன். அவர் அண்ணல் அம்பேத்கராக, தந்தை பெரியாராக, அறிஞர் அண்ணாவாக, தலைவர் கலைஞராக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தலைவர். எதை செய்தாலும் முறைப்படிதான் செய்வார். ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தின பிறகுதான் அதுல வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு கொடுக்கலான்னு நிரூபிச்ச பிறகுதான் கொடுக்க முடியும்.
சும்மா அப்படி கொடுக்க முடியாது. இப்போ அன்புமணிக்கு என்னன்னு கேட்டா சமுதாய சமுதாய மக்களை கவரணும், சமுதாய ஓட்டு வாங்கணும். அதனால பத்து புள்ளி அஞ்சு தொடர்ந்து தலைவர் தளபதி ஸ்டாலினை குறை சொல்றேன். அன்புமணிக்கு சொல்றேன், தலைவர் தளபதி பத்தி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு அரு அரசியல் அருகதி கிடையாது. ஏயா, அவர் வீட்டுல இருக்கிற காவலருடைய கால் பூஸ்ட் இருக்கிற செருப்பு கூட ஒரு சமம் இல்லாதவன் நீ. நான் தான் சொல்றேனே, உனக்கு அரசியல்ல பட்டா இல்லாத நிலத்துக்கு புறம்போக்கும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அரசியல்ல ஒரு புறம்போக்காக இருக்கிற அன்புமணி என் தலைவன் தளபதி பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? எப்படியாவது பத்து புள்ளி அஞ்சு கிடைக்கிறதுக்கான ஒரு வழிவகை செய்யணும் முதலமைச்சர் தம்பி ஸ்டாலின் டாக்டர் ஐயா சொல்றார். டாக்டர் ஐயா ராமதாஸ், டாக்டர் ஐயா ராமதாஸை பத்தி பேச, பெத்த அப்பனையே அடிச்சு விரட்டிட்ட, பெத்த அம்மாவே அடிச்சுக்கிற நீ, நீ உன் பொண்டாட்டியும் பெத்த அப்பாவே என் இன்சிய என் பேரை பயன்படுத்தாதன்னு சொல்லி உன்னை காரி துப்பியாச்சு. உன் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, உங்க அப்பா கிட்ட போய் உன்னால ஒரு கன்வின்ஸ் பண்ண முடியல. நீ என்னடா எங்க தலைவர் தளபதி பத்தி பேசுறது? அன்புமணியை கேக்குறேன், நீ என்ன எங்க தலைவர் தளபதி பத்தி பேசுறது? உனக்கு என்ன தகுதி இருக்குது? எவ்வளவு பெரிய ஃப்ராடு. ஒரு வருஷத்துக்கு முன்னால என்ன பண்ணிக்கிறான் இந்த ஆளு அன்புமணி, அந்த ஒட்டு கேட்டு கருவின்னு இருக்குது இல்ல, அது வீடு பூரா வச்சுட்டான் அந்த ஆளு. அவரும் டாக்டர் பார்த்தார், அவருக்கும் அரசியல் அனுபவம் இருக்குது இல்ல. இதனடா சம்பந்தம் இல்லாத ஒரு வைஃபை நம்ம வீட்டுல இதில் பார்க்கும்போது கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ஒட்டு கேட்காத கருவி பூரா எடுத்து குப்பை தொட்டில போட்டாங்க. அதனாலதான் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கும்பகோணம் எங்கேயோ மீட்டிங் போகும்போது சமீபத்தில் அன்புமணி எங்க அம்மா பாக்குறேன்னு தைலாபுரம் தோட்டத்தை போய் தேடி பார்த்தா ஒரு இடத்துல அந்த ஒட்டு கேட்க கருவி இல்லை. எனவே அரசியலிலே இப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடு பையன், ஒரு four twenty four twenty eight forty Anbumani அரசியலை நம்மளால செல்ஃப் எடுக்க முடியாது, நம்ம ஜாதி கணக்கு ஜாதி தான் கையில் எடுக்கணும்னு சொல்லி இப்ப பத்து புள்ளி அஞ்சுன்னு ஃப்ராடு வேலைத்தனம் ஃப்ராடுத்தனமாக இன்னைக்கு ஃப்ராடுத்தனமாக பத்து புள்ளி அஞ்சு என்று அன்புமணி ராமதாஸ் பேசிக் கொண்டிருக்கிறான். நான் வேற எதுவும் அதிகமா பேச விரும்பல, ஊரே ஏமாத்துற வேலை. ஆனா அன்புமணிக்கு சொல்றேன், நீ என்ன பேசினாலும் சமுதாய மக்கள் உன் பின்னால இல்ல. நீ தேர்தலில் கூட்டணி போனா உன்னை ஏடிஎம்கே கிட்ட சேர்க்கிற மாதிரி இல்ல, bjp கிட்ட சேர்க்கிற மாதிரி இல்ல. அவங்க உங்க அப்பா கூட்டணும் வந்துட்டாங்க. அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு தூது விடுறாரு, பெரிய கட்சி என்கிட்ட வரப்போகுது, பெரிய கட்சி என்கிட்ட வரப்போகுது, என்கிட்ட அவங்க வர போறாங்க, இவங்க வர போறாங்க, அப்படி இப்படின்னு பேசிருக்கிறாங்க. அதனால நான் அவனை சொல்றேன், அன்புமணி ராமதாஸ்க்கு தளபதி பத்தி, எங்க முதலமைச்சர் தலைவர் தளபதி பத்தி பேச உனக்கு எந்த தகுதி கிடையாது. இது இந்த பத்து புள்ளி அஞ்சுன்னு சொல்லி ஊரியாமத்திரம்லாம் வச்சுக்காத.
அதெல்லாம் யாரும் நம்ப மாட்டாங்க. பத்து புள்ளி அஞ்சு கண்டிப்பா வன்னியர்களுக்கு தலைவர் தளபதி அவர்கள் வழங்குவார். முறைப்படியாக ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தலைவர் தளபதி பொறுப்பேற்று கண்டிப்பாக வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு திமுக தான் வழங்கும், தலைவர் தளபதி தான் வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொண்ட அன்புமணி, அன்புமணி என்னதான் நீ பேசின அரசியல செயல்படுத்த முடியாது. நீ அரசியல்ல நீ ஒரு பட்டா இல்லாத புறம்போக்கு நிலம் போல் ஒரு புறம்போக்கு அன்புமணி என் தலைவன் தளபதி பத்தி பேசினால், Gudiyattam kumaran தொடர்ந்து பேசினால் தாங்க மாட்டாய் என்பதை உன்னை எச்சரித்து நாளை இன்னொரு பதிவிலே சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.
விளம்பர மாடல் வந்து அவர்தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் பிறந்த நாள் வரும், தலைவர்களுடைய பிறந்த நாள், பனையூர்ல போட்டோ வச்சிருவாரு, அங்க பூ போடுவாரு, போட்டோ எடுத்து வெளியே போடுவார். அங்க இருக்க சிலைக்கு கூட மாலை போட கூட போக முடியாத ஒருவர். ஆஹ் மழை வந்துட்டு இருக்கு, திருவண்ணாமலை, சென்னை, விழுப்புரம் மழையால கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நீங்க கட்சியை தொடங்கிட்டீங்க, ஆனா நீங்க